விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தற்போதைய முக்கிய செய்தி, சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிகாரிகளை மாற்ற ஐந்து மாநில தலைமை செயலாளர்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஒரே இடத்தில் மூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றும் அதிகாரிகள், சொந்த மாவட்டத்தில் பணியாற்றும் அதிகாரிகளை மாற்ற இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை மூத்த துணை ஆசிரியர் திரு ஜோ மகேஸ்வரன் வழங்க கேட்கலாம். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். தற்போது அதிகாரிகளை மாற்ற தலைமை தேர்தல் ஆணையம் ஆணை பிறப்பித்திருக்கிறது. மூன்று மாதம் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்துல பணிபுரிகிறவங்களுக்கு இந்த ஒரு மாற்றம் தேவை அப்படின்னு இந்த ஆணையை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதனுடைய சாராம்சம் என்ன?
ராகப்பிரியா, தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம், அசாம், புதுச்சேரி ஆகிய ஐந்து மாநிலங்கள்ல விரைவில் இன்னும் ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள்ல சட்டப்பேரவை தேர்தலானது நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு சட்டப்பேரவையை பொறுத்த வரைக்கும் மே மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இருக்கு. அதே போல இதை மனதில் வைத்து இந்த ஐந்து மாநிலங்கள்லையும் ஒரே இடத்துல மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றுகின்ற அதிகாரிகள் அல்லது சொந்த மாவட்டத்துல பணியாற்றுபவர்கள் அவர்கள் தேர்தலோடு பணியில நேரடி தொடர்புல இருந்தாங்கன்னா, இப்ப மாவட்ட ஆட்சியர் தான் தேர்தல் நடத்தும் அலுவலராக இருப்பார். அந்தந்த தொகுதிக்கு ஒரு தேர்தல் நடத்தும் அலுவலர் இருப்பாங்க. அப்ப அவர்கள் அந்த மாவட்டத்துக்குள்ள அந்த பகுதியை சேர்ந்தவராக இருந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேல ஒரு இடத்துல பணியாற்றுவராக ரெண்டுமே இருந்தாக்கா அவர்களை வேறு ஒரு இடத்திற்கு பணி மாற்றம் செய்ய சொல்லி அந்தந்த மாநிலங்களுக்கு தேர்தல் ஆணையம் தற்பொழுது உத்தரவிட்டிருக்கிறது. மாநில தலைமைச் செயலாளர்களுக்கு இந்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தலில் அவர்கள் நேரடியாக தொடர்புடைய அதிகாரிகள் அனைவருமே தற்போது பணியாற்றும் இடங்களிலிருந்து வேறு மூன்று ஆண்டுகளுக்கு மேலே இருந்து அல்லது அந்த சொந்த மாவட்டமாக இருந்தால் அவர்களை மாற்ற சொல்லி உத்தரவு வந்திருக்கிறது. இது தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையும் ஒரு வழக்கமான நடைமுறை தான். இப்ப தமிழ்நாட்டிற்கு உள்ளிட்ட அந்த ஐந்து மாநிலங்களுக்கான தேர்தல் தேதி எப்போது அறிவிக்கப்படும் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. தொடர்ச்சியா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த மாத இறுதியில பிப்ரவரி இறுதியில தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்று சொல்றாங்க. அந்த தேர்தல் தேதி அறிவிக்கிறப்ப இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வழக்கமாக தமிழ்நாடோ புதுச்சேரியோ கேரளா ஒரு கட்டமாக தேர்தல் நடத்தப்படும். ஆனா மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்கள்ல மூன்றிலிருந்து ஐந்து கட்டம் வரை தேர்தல் நடத்தப்படும். அதுதான் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு உள்ளிட்டவற்றை கருத்தில் கொண்டு இப்ப இந்த தேர்தல் நடைமுறை வந்து இன்னும் வேகப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இன்னும் பல இடங்கள்ல மாவட்டங்கள்லயே அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சரிபார்க்கின்ற பக்கம் நடத்திட்டு இருக்காங்க. வருகின்ற இருபத்தி நான்காம் தேதி Delhi யில பாரத் பவன்ல அனைத்து மாநில தேர்தல் ஆணையர்களுக்கான ஒரு ஆலோசனை கூட்டத்தை, ஒரு மாநாடு, தேசிய அளவிலான அனைத்து தேர்தல் ஆணையர்கள் மாநிலங்களுடைய யூனியன் பிரதேசங்கள் மாநிலங்களுடைய தலைமை தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க, அந்தந்த மாநிலத்துக்கான தேர்தல் ஆணையர்கள் இருப்பாங்க. அவர்களுடைய ஒரு மாநாடு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு பிறகு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாநாடானது நடைபெறுகிறது. இருபத்தி நான்காம் தேதி நடக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் தொடர்ந்து நடைபெற்றே வருகிறது. அந்த பணிகள், இந்த எஸ்ஐஆர் பணிகள் இன்றைக்கு இன்றோடு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைவு பெற இருக்கிறது. இது முடிந்த இறுதி வாக்காளர் பட்டியல் என்பது வருகின்ற பதினேழாம் தேதி வெளியாகும் என்று எதிர்பார்க்க ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இப்படி தொடர்ச்சியாக தேர்தல் சார்ந்த பணிகள் வேகமாகி இருக்கிற சூழல்ல அப்ப விரைவில் இந்த இருபத்தி நான்காம் தேதி Delhi யில நடைபெறுகிற தலைமை தேர்தல் அந்தந்த அனைத்து மாநில தேர்தல் ஆணையர்களுடைய அந்த மாநாட்டிற்கு பிறகு அந்த மாநாட்டுல இப்ப இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக இன்னும் நிறைய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்துல நடைமுறை சிக்கல்களும் தேர்தல் காலங்கள்ல எதிர்கொண்டிருப்பாங்க. அப்ப இப்ப இருக்கிற நடைமுறை சிக்கல்களை எப்படி தீர்வு காண்பது? இப்ப மூத்த குடிமக்களுக்கெல்லாம் வீட்டிலிருந்தே வாக்களிக்கலாங்கிற ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப அது இன்னும் எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் விரிவாக்கம் செய்வது, இன்னும் யாராருக்கெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்டவருக்கெல்லாம் எப்படி வீட்டில் இருந்தபடியே வாக்களிப்பது, அப்புறம் நிறைய வந்து வாக்கு சதவீதத்தை நூறு சதவீதம் வாக்குப்பதிவு என்ற இலக்கை தான் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து ஒவ்வொரு தேர்தலின் போது முன்வைக்கிறது. அப்போ முழு வாக்கு பதிவு என்பதை எப்படி நடைமுறைப்படுத்துறது, முழு வாக்கு சதவீதம் பெறணும்னாக்கா அப்ப அதுக்கு என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு, இதுக்கெல்லாம் தீர்வு காண்றதுக்காக தான் அந்த வருகின்ற இருபத்தி நாலாம் தேதி பேசுறது. இன்றோடு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நிறைவு பெற்று பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிட போறாங்க. இருபத்தி நான்காம் தேதி அந்த மாநாட்டில் பிறகு ஒரு பக்கம் இந்த பக்கம் மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே மாவட்டத்தில் பணிபுரிகிறவர்கள் அல்லது சொந்த மாவட்டத்துல பணிபுரிகிறவர்களை வேறு இடங்களுக்கு பணியிடம் மாற்றம் செய்வதற்கான உத்தரவை தலைமைச் செயலாளர்களுக்கு கொடுத்திருக்காங்க. அப்படின்னாக்கா இப்ப விரைவில் தேர்தல் தேதி, இந்த ஐந்து மாநிலங்களுக்கான தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. வழக்கமான நடைமுறைதான் என்றாலும் கூட இந்த தேர்தலை நோக்கி அடுத்தடுத்த பணிகள் நடைபெறுகின்றதை தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்க போறாங்க. அநேகமாக இந்த மாத இறுதியில தேர்தல் தேதி அறிவிக்கப்படலாம் என்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ராகப்பிரியா.
தகவல்களுக்கு நன்றி திரு ஜோ.